நீங்கள் ஓட்டை நிரூபிக்கலைங்க. எங்கள் தாத்தா பெரிய பண்ணையாராக இருந்தார், எங்கள் அம்மா பெரிய பண்ணையாராக இருந்தார். நான் ஏன் நிலைமை, எனக்கு என்ன செல்வாக்கு இருக்குது?
இல்லை, இப்போ 2021 தேர்தலில் 3-4% அதிகமாக தானே வந்து.
அது ரெட்டை தலைமைங்க, இது கூட தெரியாமல் இருக்காங்க சர்மா. ops தான் இவரை தூக்கி நிறுத்தினாரு, அது இல்லைன்னா வராது.
இல்லை, இன்னொன்று என்ன கேட்குறாங்கன்னா, இப்போ நீங்கள் ops சொல்கிறீங்க, இப்போ எத்தனை மாவட்ட செயலாளர்கள் eps பக்கம் போயிருக்காங்க, எத்தனை முன்னாள் அமைச்சர்கள் வந்து ops பக்கம் போயிருக்காங்க, எல்லாருமே எங்ககிட்டலாம் இருக்காங்கங்கிறாங்க.
1000 பிரச்சாரம் பண்ணுங்க. அன்புமணி மதிப்பாரா? மதிக்க மாட்டாருன்னு சொன்னேன், மதிச்சாரா? annamalai மதிக்க மாட்டாருன்னு மதிச்சாரா? தமிழிசை 5 சீட்டுக்கு வாங்கிட்டு போனாங்க, என்கிட்ட 15 சீட்டு வாங்க, நீங்கள் பலம் நிரூபிக்காதவங்க, உங்கள் பலம் 15% மேலே இருக்காது. இதுதானே annamalai க்கு ஸ்டாண்டு, இதுதானே அன்புமணிக்கு ஸ்டாண்டு. இதைத்தான் நான் சொல்கிறேன். பிளேயர்ஸ் மதிக்க மாட்டாங்க, நீங்கள் நிரூபிங்க. கருணாநிதி, ஜெயலலிதா, எம்ஜிஆர் மாதிரி வாக்கை நிரூபிங்க. மக்கள் தலைவர் எம்ஜிஆர் வாக்கை நிரூபித்தார், ஜெயலலிதா அம்மையார் வாக்கை நிரூபித்தார். நீங்கள் ஒற்றை தலைமை அங்கே வாக்கை நிரூபிச்சிருக்கீங்க. ரெட்டை தலைமையாக நீங்கள் இருக்கும்போது தோற்றுருக்கீங்க, ஜெயித்திருக்கீங்க. 2 வாரம் தான் பொறுப்பு. தோல்விக்கும் eps ops பொறுப்பு, அதில் கிடைச்ச விக்கிரவாண்டி நாங்குநேரி வெற்றிக்கும் eps ops தான் பொறுப்பு. ஒற்றை தலைமையாக நீங்கள் என்ன சாதிச்சிருக்கீங்க? நீங்கள் ஈரோடு கிழக்கில் பாஜக சப்போர்ட்டோட கொங்கு வேளாளர் ஆதரவில் 25% வாக்கு எடுத்தீங்க. இது பெருந்துறையில் அண்ணன் வைகோ தொட்டிய நாயக்கர் ஆதரவில் எடுத்த மாதிரி. தனியாக மற்ற இன்னொருத்தர்னா 12% தாண்ட மாட்டீங்க. இதைத்தான் காங்கிரஸ் உங்களை மதிக்கிறான். அதைத்தான் நான் திரும்ப திரும்ப சொன்னேன். இவங்க ஜோதிமணியே கரடியே காரி துப்புன மூமன்று edappadi செல்வாக்கு இல்லைன்னு சொல்லிட்டாங்க டெல்லி காங்கிரஸ்லன்னு சொன்னேன். மாணிக் தாகூர் ஒன்று வேஸ்ட்டு, டெபாசிட் கூட தேராதுன்னு சொல்லிட்டாருன்னு சொன்னேன். திருநாவுக்கரசு அண்ணன் டெபாசிட் கூட edappadi யை வச்சு தேராதுன்னு சொன்னேன். ஜெயக்குமார் edappadi யை சப்போர்ட் பண்ணலன்னு சொன்னேன். விஜய் வசந்த் கருத்து கணிப்பில் சிங்கிள் டிஜிட் edappadi கன்னியாகுமரியில் வந்திருக்காருங்கிறத நான் சொன்னேன். ஸோ
இல்லை, இப்போ நீங்கள் ஒரு பேரை விட்டுட்டீங்கன்னு நினைக்கிறேன். கார்த்திக் சிதம்பரம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் edappadi யோட கொஞ்சம் இணக்கமாக இருக்கிறதாக செய்திகள்லாம் வந்துட்டு இருக்கு.
ஒன்றும் இல்லை, edappadi யோட இணக்கமாக ஒன்றும் இல்லை.
ஒருவேளை காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவராக கார்த்தி சிதம்பரம் வந்தால் அவர் வந்து edappadi யோட பேசலாம் அப்படிங்கிற வரைக்கும் இப்போ போயிட்டு இருக்கிறதா சில தகவல் வருது. அப்போ நீங்கள் ஒரு பேரை விட்டுட்டீங்களே, அவர் இப்படி நினைக்கிறாரே.
அவங்க அப்பா மூப்பனார் காலில் விழுந்து பதவி வாங்கினவர் இப்போ காலில் விழுந்து பதவி வாங்கிறதுக்கெல்லாம் ஆள் இல்லைனால ராகுல் காந்தியை எதிர்த்து பார்க்குறாரு. அவரை பற்றி சொல்லியிருக்கிறேன். அவர் வந்து அந்த அளவுக்கு அவர் காங்கிரஸுக்குள்ள ஒன்றும் செல்வாக்கு ஒன்றும் இல்லை. அவர் பரிதாபமாக ராகுல் காந்தி பார்த்துட்டு இருந்தாருங்கிறதையும் நமக்கு தெரியும். தெள்ள தெளிவாக கனிமொழி கூப்பிட்டா சோனியாவும் பிரியங்கா காந்தியும் வராங்க. ஸ்டாலின் கூப்பிட்டா அகில இந்திய காங்கிரஸ் தலைவர் கார்கே வந்து திமுக கூட்டணி தொடருதுங்கிறாப்புல ராகுல் காந்தியை இந்திய அளவில் பிரதமராக சொல்றதுக்கு ஸ்டாலின் ஒருத்தர் தான் இருக்கிறாரு. இவர் தனக்கு ஒரு அட்டென்ஷன் சீக்கராட்டு டெபாசிட் இழந்த, எல்லாருக்கும் இங்கே டெபாசிட் இழப்பு தான். விஜய் வசந்துக்கு அப்பா ஹெச் வசந்தகுமார் தவிர எல்லாருக்கும் டெபாசிட் இழப்பு தான் சொல்லிட்டு இருக்காரு. edappadi க்கு ஆதரவாக ஒன்று வார்த்தை சொல்லலை. அவர் தன்னோட அரசியலை பண்ணிட்டு இருக்காரு தவிர edappadi க்கு ஆதரவாக வார்த்தை சொல்ல. சசிகலாவுக்கு ஆதரவாக முன்னமாக பேசிட்டு இருந்தார். அப்போவே ஒரு அரசியல் தெரியாத மண்டுன்னு நான் அப்போவே சொல்லியிருந்தேன்.
அதான் இப்போ இன்னொரு விஷயம் என்னென்னா, இப்போ வந்து பாஜக அதிமுக கூட்டணி இல்லை அப்படிங்கிறனால இப்போ சில சிறுபான்மையர் கட்சிகள்லாம் வந்து அவங்கள போய் சந்திக்கிறது அப்படிங்கிறது கூட நம்ம அண்மையில் பார்த்தோம். இப்போ எஸ்டிபிஐ கட்சி சார்பாக வந்து ஜனவரி 7ஆம் தேதி ஒரு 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 நிகழ்ச்சி ஒன்று ஏற்பாடு பண்ணப்பட்டிருக்கு. அதில் வந்து edappadi பழனிசாமி தான் சிறப்பு விருந்தினராக பங்கேற்க போகிறார் அப்படிங்கிற செய்தி வரைக்கும் வருது. அப்போ இன்னும் கொஞ்சம் கொஞ்சமாக சிறுபான்மையர் அமைப்புகள் ஆல்ரெடி GK வாசனோ அல்லது வந்து பாரிவேந்தரோ இன்னும் ஸ்டாண்ட் அறிவிக்கல. பாரிவேந்தர் மட்டும் நாங்கள் பாஜக கூட்டணியோடு இருந்திருக்கிறதா சொல்ல போகிறதா ஒரு செய்தி ஒன்று வந்துச்சு. இதை தாண்டி இப்போ சிறுபான்மையர் அமைப்புகள்லாம் பூரா அதிமுகவுக்கு தான் வர்ற மாதிரி தெரியுது.
நிச்சயமாக நீங்கள் சொல்லக்கூடிய இந்த கருத்தில் உண்மை இருக்குது. பாமக மைனஸுங்கிற எண்ணத்தில் திருமாவளவன்ட்ட பார்த்தாரு. பலம் நிரூபிக்காத உங்கள் கூட நாங்கள் வர தயாரில்லை, அது பொருந்தா கூட்டணி ஆயிரும், வன்னியர் கட்சி தான் உங்கள் கட்சிங்கிறத திருமாவளவன் போக மாட்டாருன்னு நான் சொன்னேன். அது இன்னைக்கு நிரூபணம் ஆயிட்டு. ஜெகன்மூர்த்தி மாநாட்டுக்கு போகிறாருன்னா அவர் வந்து தலித் அவுட்ரீச்சுக்கு போகிறாரு. பாமகவோட சேர்ந்தனால அட்டவணை பிரிவு மக்கள் வாக்கை இழந்துட்டோங்கிறத அவர் உணர்றாரு. அதை சிவி சண்முகம் ஓப்பனாக சொன்னார். அதே மாதிரி எஸ்டிபிஐ கூட போகிறதுனால பாஜக கூட சேர்ந்தனால முஸ்லீம் ஓட்டுகளை இழந்துட்டோம், எஸ்டிபிஐ மூலமாக அதை மீண்டும் திருப்பி பெறுவோம்னு அவர் நினைக்கிறாரு. அவருக்கு என்ன ஓட்டத்தை நம்ம மதித்து சொல்லணும். அவர் தப்பாக கணக்கு போடுறாருங்கிறது வேற விஷயம். ஆனால் அவர் என்ன கணக்கு போடுறாருங்க, இதுதான் அவருக்கு கணக்கு. அவர் பொய்நெல்லை குத்தி பொங்க வைத்தவன் கை நெல்லம் விட்டானமானு இந்து வாக்களை இழப்பார். அதே மாதிரி வன்னியர் வாக்குகளையும் அவர் இழக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் அவர் என்ன நினைக்கிறாருன்னா, பாமக கூட்டணியால் நஷ்டப்பட்டோம், அதனால பறையர் சமூக அவுட்ரீச் தேவை, பாஜக கூட்டணியால் நஷ்டப்பட்டோம், அதனால முஸ்லீம் அவுட்ரீச் தேவைன்னு போகிறாரு. அந்த அவுட்ரீச்சில் அவர் போகிறாரு.